தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளோட பாஸ்போர்ட்டோட ஸ்டேட்டஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ட்ராக் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான் ஆல்ல போடுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். மொதல் விஷயம், நீங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போயிட்டு உங்களோட ப்ரூஃப்ஸ் எல்லாம் கொடுத்து வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு வந்து அடுத்த நாள் இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து உங்களோட மெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயில் வந்திருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பார்த்தீங்கன்னா பண்ணிடுங்க. ஒன்ஸ் காப்பி பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களோட மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா குரோம் ப்ரௌசர் இல்லைப்பா நீங்கள் வேறு எந்த ப்ரௌசர் வேணால் ஓப்பன் பண்ணலாம். நான் இப்போ குரோம் ப்ரௌசருக்குள்ளே போயிட்டு சர்ச் பார்ல வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சேவா அப்படிங்கிற மாதிரி போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் லிங்க் இருக்கும். ஸோ ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி உள்ளே போனோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் வந்து அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் அப்ளிகேஷன் டைப்னு இருக்கு இல்லையா? ஸோ அதை செலக்ட் பண்ணிட்டு அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்போர்ட் பிசிசி அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோம்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் நம்பர் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அந்த இடத்துல உங்களுக்கோட ஃபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணீங்க. நான் இப்போ என்னோட ஃபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்டர் பண்ணுறேன். என்டர் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து நீங்கள் எந்தெந்த இடத்துல என்டர் பண்ணுறாப்புல இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணுறேன். ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷனில் என்ன மாதிரி கொடுத்தீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா போதும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா passport has been printed and application would receive on S M S, email once the passport is dispatched. அதாவது என்னோட பாஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சிச்சு, போலீஸ் வெரிஃபிகேஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ என்னோட பாஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் பார்த்தீங்கன்னா ஆகிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கொஞ்ச நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பேச் ஆகும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஒரு மெசேஜோ இல்லை அப்படின்னா இமெயில் வழியாவோ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தகவல் தெரிவிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட்ல என்ன ஸ்டேட்டஸ் இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்ல போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். மேபி இந்த ஒரு வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Love to all. See you back next ஒரு தரமான வீடியோல சந்திக்கலாம்.